இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்குகளாக அருளிச் செய்த நாராயண ரகசியம், ஏகமுக ருத்ராட்ச ரகசியம், உடல் சீராக இருப்பதற்கு மருத்துவ ரகசியம், கழிவுகள் நச்சுக்கள் உடலிலிருந்து வெளியேறும் ரகசியம், கூழாங்கல் நடைப்பயிற்சி ரகசியம், தேங்காய் எண்ணெய் ரகசியம் மற்றும் கண் திருஷ்டிக்கான தீர்வு ரகசியம் ஆகியவை இப்பதிவில் அடியவர்களுக்காக. சித்தனருள் 1810. அன்புடன் அகத்தியர் பொதுவாக்கு. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. நம் குருநாதர் அகத்திய பெருமான் தனிநபர்களுக்கு உரைக்கும் வாக்குகளிலும் பல்வேறு ரகசியங்களை உரைக்கின்றார். அதில் தனிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துவிட்டு பொதுவாக அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய, அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய, அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் இன்னும் மனிதர்களுக்கு தெரியாத தெய்வ ரகசியங்களை, இயற்கை மருத்துவ குறிப்புகளை எல்லாம் குருநாதர் வெளிப்படுத்தும் பொழுது அவை அனைவரும் அறிந்து கொள்வதற்காக பதிவு செய்யப்படுகிறது. சமீபத்தில் விஷ்ணு பக்தர் ஒருவருக்கு அவருடைய புண்ணியத்தின் பலனாக காசியில் குருநாதர் அகத்திய பெருமான் வாக்குகளை உரைத்த பொழுது கூறிய நாராயண ரகசியம். அப்பனே, நல்விதமாக ஆசிகள் அப்பா, இறைவன் அருளால் தான் நீ செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பேன் அப்பனே. இனிமேலும் நாராயணன் உன்னை நகர்த்துவான் என்பேன் அப்பனே. நாராயணன் அருள் பரிபூரணம் அப்பனே. நாராயணன் அருள் பரிபூரணமாக இருக்கிறது அப்பனே. நிச்சயம் எவை என்று அறிய அறிய நிச்சயம் ஏழுமலையான் உன்னை அழைப்பான் என்பேன் அப்பனே. அப்பொழுது அப்பனே சந்திரனின் அப்பனே எவை என்று கூட இன்னும் அதிகரிக்கும் பொழுது இன்னும் அப்பனே மனநிலைகள் அப்பனே பின் எவ்வாறு என்பது கூட மாற்றம் ஏற்படும் என்பேன் அப்பனே. அப்பனே பின் நிச்சயம் பின் சந்திரன் உன்னை அங்கு அழைப்பான் அப்பனே. நிச்சயம் சந்திரனும் நாராயணனும் அப்பனே சுக்கிரனும் அனைவரும் ஒன்றே அப்பனே. சந்திரனும் கூட சுக்கிரனும் கூட அப்பனே ஒன்றாக இணைந்ததுதான் அப்பனே நாராயணனே. அப்பனே சந்திரனும் சுக்கிரனும் இணைந்தது அப்பனே புதன் அப்பனே. புதன்தான் அப்பனே பின் எவை என்று அறிய அப்பனே நிச்சயம் பின் பெருமாள். புதன் கிரகத்தின் அதிபதி மகாவிஷ்ணு அப்பனே. இவ்வாறு நிச்சயம் இருக்கும் பொழுது நாராயணன் அருள் பரிபூரணமாக இருக்கும் பொழுது கவலைகளை விடு, நன்மையாகவே முடியும் அப்பா.
இதனால்தான் அப்பனே மனிதர்களை புண்ணியம் செய்யுங்கள் புண்ணியம் செய்யுங்கள் என்றெல்லாம் சித்தர்கள் செப்பிக்கொண்டே இருக்கின்றார்கள். தாம் தம் செய்த புண்ணியங்களுக்கேற்ப யாங்கள் சித்தர்கள் அழகாகவே வந்து காத்து அனைத்து இடங்களுக்கும் அழைத்துச் செல்வோம் என்பேன் அப்பனே. ஆசிகள் ஆசிகள் அப்பா. குஜராத்தைச் சேர்ந்த அகத்தியர் பக்தர் ஒருவருக்கு குருநாதர் கூறிய ஏகமுக ருத்ராட்ச ரகசியம். பக்தர்: குருவே, ஒருமுக ருத்ராட்சம் என்ற பெயரில் முந்திரி பருப்பு வடிவத்தில் இன்று சமூகத்தில் உலகமெங்கும் வியாபித்திருக்கின்றது. ஒரு முகம் உருண்டை வடிவில் இருப்பது எங்கு கிடைக்கும்? அப்பனே, எதை என்று அறிய அறிய உந்தனுக்கு அதெல்லாம் தேவையில்லை என்பேன் அப்பனே. யான் எங்கு இருக்கின்றது என்று சொல்லிவிடுவேன். ஆனாலும் நீ அங்கு செல்ல மாட்டாய் என்பேன் அப்பனே. அதனால் யான் சொல்லியும் செய்யவில்லை என்றால் அதுவும் பாவமாக ஏற்படும் என்பேன் அப்பனே. குருநாதரிடம் ஒரு விஷயத்திற்காக கேட்டு அதை குருநாதர் சொல்லி பின்பற்றாவிட்டால் பாவங்கள் ஏற்படும். ஆனால் நிச்சயம் சொல்வேன், நீ செய்யப்போவதில்லை என்பேன் அப்பனே. அதனால் எத்தனை முகம் ஆனாலும் சரி, ஏதாவது ஒரு ருத்ராட்சத்தை பயன்படுத்து. மீதியை யான் பார்த்து கொள்கிறேன் அப்பனே. குருவே, நான் ஒரு முக ருத்ராட்சத்தை அணிய விரும்புகிறேன். அது எங்கு கிடைக்கும்? குருநாதர் அகத்திய பெருமான்: அப்பனே, அதை தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர நிச்சயம் அது யார் கையிலும் இல்லையப்பா. இதுவரை உண்மையான ஒருமுக ருத்ராட்சம் எவருக்கும் கிடைக்கவில்லை. அப்பனே, எவை என்று அறிய அறிய அப்படி இருந்தாலும் அப்பனே ஈசனே அதை மறைத்து விடுவான் என்பேன் அப்பனே. ஏனென்றால் பின் அதை, அதாவது அந்த ருத்ராட்சம் கைக்கு வந்துவிட்டால் இவ்வுலகத்தையே வசியப்படுத்தி விடலாம் என்பேன் அப்பனே. ஒரு அடியவருக்கு குருநாதர் கூறிய வாக்கில் அவரது குடும்பம் முழுவதும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு தீர்வாக குருநாதர் கூறிய வழிமுறைகள். அப்பனே, நல்முறையாக இல்லத்தில் பைரவனை வளர்ப்பது சிறந்தது. வீட்டில் கருங்காலி கட்டையை ஏதாவது ரூபத்தில் வைத்துவிடு அப்பனே. அப்பனே, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இவற்றை நசுக்கி வெற்றிலை பாக்கில் வைத்து தன்னிடத்தில் வைத்து கொண்டால் இவையெல்லாம் வராதப்பா. துணியில் சுற்றி எடுத்துக்கொண்டு செல்லப்பனே. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இவற்றை பொடியாக்கி வெற்றிலை பாக்கில் மடித்து வைத்து ஒரு சிறிய துணியில் கிளி போல சுற்றி வெளியே செல்லும் பொழுதும் தொழில் மற்றும் எல்லா காரியங்களுக்கும் செல்லும் பொழுதும் தன்னுடன் வைத்து கொண்டு சென்றால் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அண்டாது. தினமும் இவற்றை மாற்றிக்கொள்ளலாம். ஆற்றிலோ குளத்திலோ இவற்றை எரிந்துவிட வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் பேய் விரட்டி மூலிகையும் கூட வைத்துக் கொள்ளலாம் என்பேன் அப்பனே. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி உணவில் வெண்பூசணியை சேர்த்து கொண்டே வந்தால் அப்பனே கண் திருஷ்டி அண்டாதப்பா. உடலில் நோய் நொடிகள் வராமல் உடல் சீராக இருப்பதற்கு குருநாதர் ஒரு அடியவருக்கு கூறிய ரகசியம். அப்பனே, ஏதாவது பழமையான சிவாலயங்களுக்கு சென்று அந்த லிங்கத்திற்கு நீரால் அபிஷேகம் செய்து அந்த நீரை குடித்து வந்தாலே போதுமானதப்பா. அப்படி இல்லை என்றால் அப்பனே, பஞ்சலோகத்தினால் ஆன சிவலிங்கத்தை வீட்டில் பூஜித்து அந்த லிங்கத்திற்கு நீரால் அபிஷேகம் செய்து அந்த நீரை அருந்தி வர வேண்டும் என்பேன் அப்பனே. இதனால் பல குறைகள் தீரும் என்பேன் அப்பனே. உடலில் யூரிக் ஆசிட் அதிகப்படியாக உற்பத்தி ஆவதால் உடல் பருமன் மற்றும் சோர்வு ஏற்படுவதற்கு குருநாதர் ஒரு அடியவருக்கு கூறிய மருத்துவ ரகசியம். அப்பனே, நல்முறையாக அனுதினமும் உணவில் சுரைக்காயை சேர்த்துக்கொள் அப்பனே. இதை தன் உணவில் சேர்த்து வந்தாலே இதற்கு நல்ல தீர்வு கிட்டும் என்பேன் அப்பனே. அனுதினமும் நிச்சயமாக நீ சுரைக்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பேன் அப்பனே. நிச்சயம் அனைத்தும் மாறும் அப்பனே. குருவே, நான் சுரைக்காய் சாப்பிட்டால் ஜலதோஷம் ஏற்படுகின்றது குருவே. அப்பனே, நிச்சயம் அறிந்தும் எவை என்று அறிய அறிய அவைதன் கூட எடுத்துக்கொண்டே வா அப்பனே, கவலைகளை விடு. அவை மட்டும் இல்லாமல் நிச்சயம் தன்னில் கூட ஜலதோஷத்திற்கு பதிலாக பின் திரிகடுகம் எடுத்துக்கொள். ஒரு அடியவர் சில தவறான தீய பழக்கத்தினால் அவருடைய வயிற்றில் பிரச்சனை, உறக்கமின்மை, கல்லீரல் வீக்கம், அடிக்கடி கட்டுப்பாடின்றி சிறுநீர் கழித்தல் போன்ற குறைபாடுகள் இருக்கின்றது. அதற்கு குருநாதர் கூறிய தீர்வு. அப்பனே, முதலில் பாகற்காய் சாற்றினை தொடர்ந்து 15 நாட்கள் குடித்து வர வேண்டும் என்பேன் அப்பனே. இதனால் பல கழிவுகள், நச்சுக்கள் உடலிலிருந்து வெளியேறும் என்பேன் அப்பனே. முதலில் இதை செய் அப்பனே. உன் பழக்கங்களை எல்லாம் உடனடியாக நிறுத்த அப்பனே. ஒரு பெண் அடியவருக்கு மாந்திரீகத்தால் சில தேவையில்லாத உணவுப் பொருட்கள் கொடுத்து அது உடலில் சேர்ந்து விட்டது. அது அவருக்கு பல வகையிலும் துன்பத்தையும், தூக்கமின்மை, துர்சொப்பனங்கள், அதாவது கெட்ட கனவுகள், உளச்சோர்வையும், நல்முறையாக பக்தியை செலுத்த முடியாமல் பல கஷ்டங்கள் அந்த பெண்மணிக்கு. குருநாதர் அகத்திய பெருமான் இதற்கு கூறிய தீர்வு. அம்மையே, அனுதினமும் காலை வேளையில் வெறும் வயிற்றில், அதாவது ஒரு மாதம் தொடர்ந்து முள்ளங்கிச் சாற்றினை பருகி வர வேண்டும். இதனால் சில பின் எவை என்று அறிய அறிய பிற அழுக்குகளும் கூட உடலில் எதை என்று கூட தானாகவே வெளியேறும் அம்மையே. தொடர்ந்து இதை நீ நிச்சயம் பருகி வர வேண்டும் என்பேன்.
உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, அவருடைய இளம் வயது மகனும் இதே உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இருவரும் உடல் பருமன் உடையவர்கள். குருநாதரிடம் உடல் பருமன் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திலிருந்து மீண்டு வர தீர்வினை கேட்டபொழுது, இதனால் தான் அனைவருக்குமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், கோபம் கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள் என்று. எதை என்று? நிச்சயம் கோபத்தையும் கூட நீ கட்டுப்படுத்த வேண்டும் அம்மையே. அனுதினமும் தியானங்களை மேற்கொள்ள வேண்டும் அம்மையே. பின் அமைதியாக இரு. நிச்சயம் தனில் கூட அம்மையே. பின் நிச்சயம் நடைப்பயிற்சியை விட்டுவிடாதே. அனைவருக்குமே சொல்கின்றேன், அறிந்தும் கூட. இதனால் நிச்சயம் அமைதியாக இருங்கள். குருவே, கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு வழி தாருங்கள். அம்மையே, யான் சொல்லிவிட்டேன் அம்மையே, ஏற்கனவே. இருந்தாலும் அம்மையே, கற்களின் மீது நட. கூழாங்கல், அதாவது ஆற்றுப்படுகையில் இருக்கும் உருண்டை கற்கள் மீது அனுதினமும் காலில் செருப்பு அணியாமல் 20 நிமிடம் நடைப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதனை பற்றி குருநாதர் ஏற்கனவே வாக்குகளில் தெரிவித்திருக்கிறார். சிலருக்கு நரம்பு பிரச்சனை, உடல் பருமன் பிரச்சனை, உயர் இரத்த அழுத்தம், உடல் வலி, கால் வலிகளுக்கு குருநாதர் தீர்வாக இதனை பற்றி தெரிவித்திருக்கிறார். இதனால் இரத்த ஓட்டம் சீராகி உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். தற்போது பூங்காக்களிலும் இதுபோன்ற கற்களை கொட்டி நடைபயிற்சியை மேற்கொள்கின்றனர். குருவே, உலகத்தில் தற்போதைய காலகட்டத்தில் இன்னும் பல பேர் பிளட் பிரஷர் நோயால் அவதியுறுகின்றனர். அறிந்தும் கூட இதற்கு சிறந்த பின், அதாவது நிச்சயம் மிதிவண்டி மிதித்தல், நிச்சயம் தனில் கூட ஓடுதல், நடத்தல். குருவே, உடற்பயிற்சி கூடத்தில் சேர்ந்து கொள்ளலாமா? தாராளமாக செல்லலாம். உயர் இரத்த அழுத்த பிரச்சனைக்கு எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் குருநாதா? அம்மையே, நிச்சயம் ஒரு வாரம் தொடர்ந்து நிச்சயம் தனில் கூட பின் முள்ளங்கி எனும் சாற்றை வெறும் வயிற்றில் அருந்தி வா. சில கழிவுகள் உள்ளே இருக்கின்றது, அதை முதலில் வெளியே அனுப்ப வேண்டும். இதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் குருவே? முதலில் இதை செய்யுங்கள், இதன் பிறகு உங்களுக்கே தெரிந்துவிடும் என்பேன். குருவே, என்னுடைய மகனுக்கு இளம் வயதிலேயே இந்த உயர் இரத்த அழுத்தம் வந்துவிட்டது. இதற்கு தீர்வு வேண்டும், அருளுங்கள். அவருடைய மகன் துரித உணவு எனப்படும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவு கடைகளில் கிடைக்கும் உணவு வகைகளை, செயற்கை உணவுகளை அதிகமாக உண்ணும் பழக்கமுடையவர். அப்பனே, நீ உண்ணுவதெல்லாம் நிறுத்த வேண்டும். பின் கீரை வகைகளை உட்கொள்ள நன்று. அதாவது அப்பனே, பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, காசினிக்கீரை, மணத்தக்காளி, கொள்ளு, இந்த மூலிகைகளை அப்பனே எதை என்று அறிய அறிய யான் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன் அப்பனே. பல உரைகளிலும் கூட பச்சை காய்கறிகளையும் கீரைகளையும் கூட அப்படியே உண்ண வேண்டும் அப்பனே, நல்விதமாகவே. இதனால் தான் சொல்கிறேன் அப்பனே, சில செயற்கையான உணவுகளை விட்டுவிடு அப்பனே. அப்பனே நிச்சயம் தனில் கூட அறிந்தும் எதை என்று புரிய அனைத்தும் எண்ணெயில்தான் உள்ளதப்பா. அவையெல்லாம் அப்பனே. இதற்குத்தான் எண்ணெயையும் குறைக்க வேண்டும் என்பேன் அப்பனே. எண்ணெய்களில் பொரித்த வறுத்த உணவுகள் சரியாகவே அப்பனே சில காலம் பின் அதாவது தேங்காய் எண்ணெய் அப்பனே சமைத்து உண்ணுதல் அதிசிறப்பு தரும். குருவே, நாங்கள் தேங்காய் எண்ணெயில் பழக்கமில்லை. இயற்கையாக ஆட்டி எடுக்கும் கடலை எண்ணெயை பயன்படுத்தலாமா? அப்பனே, இதையும் உட்கொள்ளலாம். குருவே, உடல் முழுவதும் சுத்தப்படுத்துவதற்கும் உடலில் உள்ள குறிப்பாக வயிறு பகுதிகளில் தேவையில்லாத கொழுப்புகளை வெளியேற்றுவதற்கு என்ன செய்வது? அப்பனே, அறிந்தும் கூட ஒன்றை சொல்கின்றேன். அதிகாலையிலே எழுந்து முருங்கை இலைகளை கூட கசக்கி அப்பனே, அதாவது பின் நல்விதமாகவே அப்பனே நிச்சயம் அப்படியே கரைத்து அப்பனே பின் அருந்த நன்று. இதை நாளை பொழுதிலிருந்தே இவன் செய்ய வேண்டும். முருங்கை இலைகளை சுத்தப்படுத்தி அரைத்து அதை வடிகட்டாமல் அப்படியே குடிக்க வேண்டும். குருவே, என்னுடைய மகளுக்கும் தோலில் கைகளில் தோல் உரிதல் அலர்ஜி பிரச்சனை இருக்கின்றது. அப்பனே, இதற்கும் காரணம் எண்ணெய் தானப்பா. உணவில் எண்ணெயை குறைத்து கொண்டாலே நோய்கள் வராதப்பா. செயற்கையை நாடி நாடி அனைத்தையும் மனிதர்கள் நோய்களை வரவழைத்துக் கொள்கின்றார்கள் என்பேன் அப்பனே. யான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அப்பனே, நிச்சயம் தனில் கூட புற்று மண்ணை உடம்பில் பின் அதாவது 5 நிமிடங்கள் அல்லது 10 நிமிடங்கள் பூசி ஊற வைத்து நிச்சயம் தனில் கூட அவை மட்டும் இல்லாமல் வேம்பு வேப்பிலையை அரைத்து உடலில் பூசி இலைகளையும் கூட பின் நன்முறையாகவே அறிந்தும் கூட அதைதன் கூட 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் பின் உடம்பில் அதாவது கசக்கி அதாவது பின் ஊற வைத்து நிச்சயம் தனில் கூட சில மூலிகைகளால் ஆன பொடிகளை ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, துளசி, வில்வம், வேப்பிலை, பயத்தமாவு, கடலை மாவு, பூலாங்கிழங்கு உள்ளிட்ட ஸ்நான பொடி இதில் நீரில் விட்டு நீராடி வந்தாலே நிச்சயம் பின் நீராடி வந்தாலே போதுமானது.
பின் இதை ஏற்கனவே உரைத்தேன். நிச்சயம்தனில் கூட அவை மட்டும் இல்லாமல் சூரியன் பின் அதாவது சூரிய வெளிச்சத்தில் நிச்சயம் அதாவது அனுதினமும் சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டே வந்தால் இதனால் நிச்சயம்தனில் கூட மாற்றங்கள் ஏற்படும் என்பேன் அப்பனே. அதிகாலையில் எதை என்று சூரியன் முன்பு நின்றால் அம்மையே, சூரியனின் வெளிச்சத்தில் இருந்து வரும் சக்திகள் தோளில் படும் பொழுது அவை மாறும் என்பேன். அதிகாலையில் சூரியனை பார்த்து நின்று வந்தாலே போதுமானது அம்மையே. அது மட்டும் இல்லாமல் இது அனைத்து நோய்களுக்கும் பின் தீர்வு சொல்லிவிட்டேன். குருவே, என் மகளுக்கு அடிக்கடி கண் திருஷ்டி தோஷம் ஏற்படுகின்றது. இதற்கு தீர்வினை தாருங்கள். யான் ஏற்கனவே அதாவது வெள்ளை பூசணிக்காயை கூட நல்விதமாக அதாவது அனுதினமும் முடியாவிடிலும் வாரத்திற்கு 3 நாட்களாவது நிச்சயம்தனில் கூட பின் இதை தன் அதாவது அதன் சாற்றினை அதாவது அப்பனே வெள்ளை பூசணியின் சாற்றை அருந்தி வர சிறப்பு தரும் என்பேன் அப்பனே. யான் கூறியதை கடைபிடித்தாலே போதுமானது என்பேன் அப்பனே. குறைகளே வராதப்பா. நிச்சயம் தனில் கூட ஆனாலும் யான் சொல்லியதை சில விஷயங்களை கூட அதாவது சிலவற்றை கூட மறந்து விடுகிறார்கள், கடைபிடிப்பதில்லை அப்பனே. அதனால்தான் நிச்சயம் நீண்ட வாக்குகளை யான் செப்புவதே இல்லை அப்பனே. இதனால் இதை செய்திட்டு வந்தால் என்னென்ன ஏது என்றெல்லாம் பின் யான் செப்பி உயர வைப்பேன் அப்பனே. ஆசிகள் ஆசிகள். சித்தனருள் தொடரும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.